ஆயுசு நாட்களை கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். அருமையாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து ராஜ்யம்பாரம் பண்ணின ஒரு ராஜா இந்த Ezakkiah. இவனுடைய வாழ்நாள் காலத்திலே ஒரு முதிர் வயதுக்கு கொஞ்சம் முந்தின வயதுல வியாதி வந்து மரிக்கும் தருவாய்க்கு போய்விட்டான். மரிப்பான் என்றே எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் ஏறெடுக்கிறான், ஆண்டவரிடத்திலே கேட்கிறான். ஆண்டவரே, நான் உம்மை அறிந்த நாள் முதல் இதுவரைக்கும் உமக்கு முன்பாக நான் மன உத்தமமும் உண்மையுமாய் நடக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கும் சரி இந்த ஜனங்களுக்கும் சரி நான் எப்படிப்பட்டவனாய் என்னை நீர் நிறுத்தினீரோ அந்த நிறுத்தத்திலே நான் இருந்ததையும் நீர் அறிந்திருக்கிறீர். எனக்கு ஒன்று செய்து தாரும் ஆண்டவரே, எனக்கு ஆயுசு நாட்களை கொஞ்சம் கூட்டித்தாரும் என்று கேட்கிறான். ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன் என்று சொல்லி அவனுக்கு பதினைந்து வருடம் ஆயுசு நாட்களை கூட்டி தருகிறார். Ezakkiah அவன் பிறந்து விவரம் தெரிந்த காலத்துல இருந்து தேவனையே சார்ந்து கொண்ட மனிதன். பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது, Ezakkiah ராஜாவை போல யூத ராஜாக்களை ஆண்ட ஒரு ராஜாவில் தேவனை சார்ந்து கொண்டவன் யாருமே இல்லை. இவன் அருமையாய் தேவனை சார்ந்து கொண்டவன். இவனுக்கு ஏற்றது போல இவனை ஒருத்தர் பீட் பண்ணி வரவே இல்லை எந்த ராஜாவும். அந்த அளவுக்கு தேவனை சார்ந்து கொண்ட மனிதன் எல்லா விதத்திலும். ராஜா தன்னுடைய படைபலத்தை நம்பல, தனக்கு இருக்கிற எந்த ஒரு ஆற்றலையும் நம்பல, எல்லாவற்றிலும் ஜனங்கள் பார்க்க, சுற்றி இருக்கிற தேசம் பார்க்க, எல்லாரும் பார்க்க Ezakkiah என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவன் எப்பொழுதுமே அவனுடைய தேவனையே சார்ந்திருப்பான் அப்படிங்கிற பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரியவனாய் வாழ்ந்தவன் இந்த Ezakkiah ராஜா. அவன் கேட்கிறான், எனக்கு கொஞ்சம் ஆயுசு நாளை தாரும் என்று. அவனுக்கு பதினஞ்சு வருஷத்தை ஆண்டவர் கூட்டி கொடுத்தாரு. தேவனை சார்ந்து வாழ்கிறவர்கள் தங்களுடைய ஆபத்துல இக்கட்டுல அவர்கள் எதையாவது ஆண்டவர்கிட்ட கேட்பார்களானால் அதை அவர் தருகிற தேவன்தான் என்பதை நிரூபிக்கும்படியா இந்த Ezakkiah ராஜா வாழ்ந்தான். ஏன் இவன் ஆயுசு நாட்களை கேட்டான்? இதுல எழுதப்பட்டிருக்குது பாருங்க, பத்தாம் வசனத்தை வாசிங்க.
நான் என் பூரண ஆயுசின் வருஷங்களுக்கு சேராமல்.
ஆம், நான் என் பூரண ஆயுசின் வருஷங்களை சேராமல் போய்விடுவேனோ என்று பயந்தேன் ஆண்டவரே. ஆனால் எனக்கு பதினைந்து வருடம் நீர் கூட்டி தந்ததினாலே இந்த பூமியிலே நான் என்னுடைய பூரண ஆயுசின் வருஷங்களை நான் கடக்க முடியும். ஏனென்றால் நான் சார்ந்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நிரூபிக்கும்படியாய் ஆயுசு நாளை கேட்டான். பெருமைக்கு கேட்கவில்லை. எனக்கு நீர் இன்னும் கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன், இன்னும் நீர் கொடுத்தீங்கன்னா என் ராஜ்ய பார்த்த நிலைநிறுத்துவேன், அதுக்கெல்லாம் இல்லவே இல்லை. நீர் பூரண ஆயுசை தருகிற தேவன் என்பதை இந்த உலகத்திற்கு நான் வைக்கும்படியா எனக்கு ஆயுசு நாளை தாரும் என்று கேட்டான்.
ஒன்றும் தன்னுடைய சந்தோஷத்துக்காக அவன் கேட்கவில்லை. தேவன் உண்டாக்கின மனுஷன் நான், என் தேவன் இந்த பூரண ஆயுசு வரைக்கும் என்னை இந்த பூமியில நடத்துகிறவர் என்பதை இந்த உலகம் பார்க்க வேண்டும் என்பதனாலே கேட்டான். ஆண்டவர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார், அவனுடைய கண்ணீரை தந்தார். அவனுக்கு ஆயுசு நாட்களிலே பதினஞ்சு வருடம் கூட்டி கொடுத்தார். அவன் உயிரோடு வாழ்வதனால அநேகர் சந்தோஷம் அடைந்தார்கள். ஏனென்றால் Ezakkiah ராஜாவை போல தேவனை சார்ந்து புத்தி சொல்லுகிற மனுஷன் உலகத்திலேயே கிடையாது. வேதத்துல பார்ப்போம், எத்தனை இடங்கள்ல எவ்வளவு பெரிய போராட்டங்கள் மத்தியில ஒரு ராஜா படைபலத்தை நிறுத்தி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு போர் செய்வோங்கிற எண்ணத்தை ஜனங்களுக்கு சொல்லாம கர்த்தரே சார்ந்துருங்க, கர்த்தரே நமக்கு வெற்றி தரணும், கர்த்தரால மட்டும்தான் கூடும் என்று சார்ந்திருந்தவர்கள் உண்டா? இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சின்ன பிரச்சனை வந்துருச்சு, இல்லை ஏதோ ஒரு சோதனை வந்துருச்சு, எதை சார்ந்திருக்கிறீங்க நீங்க? உடனே இருதயம் அடிச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு என்னென்னமோ பண்ணுதே, கர்த்தரை சார்ந்திருக்குதா? எல்லாருமே உயிரோட வாழணுங்கிற சந்தோஷம் உங்களுக்கு இருந்து புண்ணியம் இல்லைங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இவர்கள் இன்னும் கொஞ்சம் வாழ்ந்தா சந்தோஷமா இருக்குமேங்கிற அளவுக்கு ஆறுதலாகவும் தேவனுடைய திட்டங்களை நிரூபிக்கிறவங்களாகவும் தேவனை சார்ந்திருக்கிற மனுஷனாகவும் இந்த பூமியில வாழ்ந்து காட்டுங்க. தேவனை சார்ந்திருக்கிறவங்க வாழ்ந்தா இந்த பூமி அவ்வளோ பெரிய சந்தோஷப்படுது, சுற்றி இருக்கிறவங்க அவ்வளோ சந்தோஷப்படுகிறாங்க. தேவனை சார்ந்திருக்கிறோன்னு வாயில மட்டும் சொல்லிக்கிட்டு செய்கிற கிரியை பூரா ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம இருக்குதானா? என்ன இருக்குது? நீங்க உலகத்துக்கு எவ்வளவு வேணா ஆண்டவரை சார்ந்திருக்கிற மாதிரி காட்டிக்கோங்க, வேதத்தை எடுத்தா எவ்வளவு குற்றம் இருக்குன்னு உங்க மனசாட்சியே பிடிக்குது. ஆனா Ezakkiah ராஜா அவ்வளவு பெரிய ராஜ்ய பாரத்திலையும் அவன் தீர்க்கதரிசியை சார்ந்து கொண்டவன், அவன் தேவனுடைய வார்த்தையை சார்ந்து கொண்டவன். ஆகவேதான் சொல்லப்படுகிறது, அவன் தேவனையே சார்ந்து கொண்டவன். தேவனை சார்ந்து கொண்டவர்கள் தேவனுடைய வார்த்தையையும் தேவனுடைய சபையையும் சார்ந்து கொள்வார்கள். அதிலே சொல்லப்படுகிற வார்த்தையின்படி நடப்பார்கள். அதில் ஒன்றையும் கூட்டவும் மாட்டார்கள், குறைக்கவும் மாட்டார்கள். அவர்களை பார்க்க இந்த உலகம் ஆசையா இருக்கிறது.